அவர் இருக்கிற சந்து பூந்தெல்லாம் அடிச்சிட்டு வந்தாரு.
அடிப்பாரு
ஏம்மா தப்பா நினைக்காதீங்க, நான் வந்து கொத்தனார் வேலை செய்யறதா வேலை தெரியாது உங்களுக்கு.
என்னடா? தெரியலையாடா?
கொத்தனார் வேலை பெரிய வேலை கிடையாது, குச்சில அடிக்கிறது.
பெரிய வேலை கிடையாது. ஓய் யார் அவ?
அக்கால பார்த்து அவுத்து போட்டு நின்னாரா, சித்தால கட்டிக்கிட்டு சோத்தோர தள்ளிக்கிட்டு குத்தாத இடத்த எல்லாம் கொத்தனாரு கொத்தனாரா கொத்தனாரு கொத்தனாரா. ஏம்மா கால்ல அடிக்காத, யா புஜத்துல அடி சொல்ல வந்தேன்.
ஏய், அடிக்காத. டேய், புஜத்துல அடி சொல்ல வரேன். ஏண்டா அறிவு வந்தது வராது. கொத்துனாரு எங்கப்பா குத்துனாரு?
அவர் இருக்கிற சந்து பூந்தெல்லாம் அடிச்சிட்டு வந்தாரு.
அடிப்பாரு அடிப்பாரு.
அடைப்பாரு அடைப்பாரு.
ஏம்மா தப்பா நினைக்காதீங்க,
ஏய்,
என்னடா?
நான் வந்து கொத்தனார் வேலை செய்வேன்.
டேய், டேய், டேய்.
யார் அவ?
கொத்தனார் வேலைன்னா குண்டா இருக்குமா, ஒல்லியா இருக்குமா, நீட்டா இருக்குமா, குட்டையா இருக்குமா, எப்படா இருக்கும்?
ஏம்மா கொத்தனார் வேலை தெரியாது உங்களுக்கு.
தெரியலையாடா?
கொத்தனார் வேலை பெரிய வேலை கிடையாது, குச்சில அடிக்கிறது.
பெரிய வேலை கிடையாது. ஓய்
யார் அவ?
கொல்றல கழுவு வர அடிக்கிறதுமா.
ஏய், அப்படியா?
சேர்த்து சொல்லு.
ஏண்டா நாங்க வரும்போது எப்படி பண்ணோம், நீ வரும்போது எப்படி பண்ண?
ஆமா, நீங்க வரும்போது எப்படி பாடுனீங்க?
நாங்க எப்படி பண்ணோம்? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா சுத்தத்து மேலாட வந்தாலும் பண்ணோம்.
ஆடே, ஏ
நீ எப்படி பண்ண?
நான் எப்படிதான் பாடினா?
எப்படி?
அக்கால பார்த்து அவுத்து போட்டு.
அட மானுங்கட ஜென்மமே.
ஏம்மா தப்பா நினைக்காத, உங்களை பார்த்து வந்து பாரு,
ஏய், வந்த பாரு
ஆமா, வர வழியில
நான் வர வயல தேவடியால
வரவையில
காது அவுஞ்சு போதுடா எனக்கு.
ரேடியோடா
ஏன்டா?
ரேடியால பாடுந்தது.
ரேடியோல
ஆமா ஆமா,
உங்களை பார்த்தோன்னே லபாக்குன்னு வாயில வந்து.
பாடிட்டு
வருண்டா உனக்கு லபாக்குன்னு.
வரும் வரும். ஏண்டா நாங்களே எப்ப வந்தோம், உனக்கு ஏண்டா காலதாமதம்?
ஏம்மா அத்தையா கேட்டீங்க?
இல்லப்பா உங்க மாமியை கேக்குறோம்.
இல்லப்பா, உங்க மாமிய கேக்குறாங்க.
இல்லம்மா அதையா கேட்டீங்க?
ஆமா,
ஏய்,
ஏம்மா இது ஒரே ஒரு தங்கச்சி எனக்கு.
ஒரே ஒரு தங்கச்சி.
தங்கச்சி
ஏன் தங்கச்சி விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டோமா?
பிரிய மாட்டேன்.
ஏன்னா அவ்வளவு ஒரு அன்பு, அவ்வளவு ஒரு நேசம், அவ்வளவு ஒரு பாசம், அவ்வளவு ஒரு
அடி பூரி அப்பால அவ்வளோ ஒரு பாசம் என் தங்கச்சி மேல.
ஏண்டா பாசம்
ஏன் தங்கச்சி என்னை விட்டு பிரிஞ்சுதுன்னா வச்சுக்க அப்படியே துடிக்கும்
புரிஞ்சுதுன்னா என்னப்பா
என்னதுப்பா சேர்த்து சொல்லு.
மனசுமா. நாடுக்கு போகும்போது தங்கச்சி பேக் எடுத்துன்னு தானா போய் வேணா சொல்லியாச்சா.
சொல்லி அழைச்சா?
போயிட்டு வர சொல்லிச்ச ஒரு தங்கச்சிக்கு என்னடாச்சு?
நாடகத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போய் பாக்குற,
ஆமா, பார்த்தா.
ஏய்
என் தங்கச்சியை ஒட்டித்துல உட்கார வச்சுட்டு
ஆஹா,
ஏய் ஏய், வடை சுட்டு போற, வடை சுட்டு போறாங்க.
இட்லி சுட்டு போடுறாங்க, வடை சுட்டு போடுறாங்க, போண்டா சுட்டு போடுறாங்க, வாழைப்பத்து சுட்டு போடுறாங்க,
யாரோட மூதி வாய் பார்த்து ஊத்தி வைக்கிறாங்க, புட்டு வைக்கிறாங்க, சுட்டு வைக்கிறாங்க. மூஞ்சி பாருல.
இவ்வளவு செய்யறாங்களே.
ஏய், ஓ தங்கச்சி
என் தங்கச்சிய அந்த குடிச்சுக்குள்ள நேரத்துக்கு உட்கார வச்சாங்க.
எதுக்கு உட்கார வச்சாங்க?
நேத்திக்கெல்லாம் உட்கார வைக்கலடா, இன்னைக்கு சாயந்தரம் தான் உட்கார வச்சாங்க. உனக்கு விஷயம் தெரியாதா?
தெரியாதுமா?
உன்கிட்ட சொல்லவே இல்லையா?
இல்லையே.
அது வேற ஒன்றும் கிடையாது, உன்னுடைய தங்கை வீட்டுக்கு தூரம்.
ஏய்
வீட்டுக்கு தூரம்டா.
சத்தியமா சொல்றேன், எல்லாம் எங்க வீட்டு திண்ணிலே தான் நடக்குது, வீட்டு விட்டதும் கிடையாது.
ஏண்டா விளக்கமாக எடுத்து சொல்லுங்கடி பார்க்கலாம்.
டேய், யார் அவன்? அறிவு பேர இது கூட தெரியாது. டேய் அறிவு,
தெரியாதவன் இருக்கிறான்.
என்னம்மா?
ஓ தங்கச்சி பெரிய மனுஷி ஆயிட்டா, பெரிய மனுஷி ஆயிட்டாடா.
தாலு விட்டு போட உனக்கு.
ஏன்டா?
எங்க குடும்பத்திலே நான் தான் பெரிய மனுஷன்.
ஏய்
அப்புறம் பெரிய மனுஷன்
ஏய், உன் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டாடா, வயசுக்கு வந்துட்டா.
நல்லா உண்டா நீ?
ஏன் வயசுக்கு வந்தாளா?
வயசு வந்துட்டாளா?
வயசுன்னு வரல, வயசுக்கு வந்து.
அவ யார கேட்டு வயசுக்கு வந்தாவ?
டேய், யாரடா கேட்கணும்?
எங்க ஊரு தலைவரை கேட்டு வயசுக்கு வந்தாளா? இல்ல எங்க நாட்டாம கேட்டு வயசுக்கு வந்தாளா?
அட பாவி.
வந்தாளா?
அவங்களாம் விடு.
விடு.
அண்ணங்கார நான் ஒருத்தங்க என்ன கேட்டு வயசுக்கு வந்தாளா அவ?
யார ஒன்ன கேட்கணும்?
டேய், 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 கூறு கட்ட குப்பா. ஏண்டா உனக்கு இன்னுமா விளக்கம் தேவை?
அவர் போயிட்டாரு.
உன்னுடைய தங்கை இப்ப என்ன நிலைமையில இருக்கிறான்னு அது உனக்கு தெரியுமா?
தெரியாத.
இனி ஒரு காலம் அவ தன்னன் தனிமையில படுக்கவே கூடாது.
ஏமா
துணைக்கென்று ஒரு உலக்கையை போட்டு படுக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறா உன்னுடைய தங்கை.
உலக்கு போட்டா படுக்கணும்.
விளக்கடா விளக்க.
உலக்கமா நான் ஒருத்தங்க என்ன போட்டு பாத்துட்டு படுக்க வச்சுருக்காங்க. ஏய் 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 ஏய், என்னங்கடியா என்ன?
ஏய், ஏய், ஏய். ஐயோ, பேச்சு இருக்க பேச்சு, பெண்களை பார்த்து பொசுக்குன்னு வாடி போடின்ற என்னடா அர்த்தம்?
எம்மா தப்பா நினைக்காத, நான் எல்லாரையும் வாடி போடி தான் கூப்பிடுவேன்.
எல்லாரையுமே வா.
ஆமா.
ஏண்டா உன்னை 10 மாதம் ஈன்று எடுத்து பெத்தாலே உங்க அம்மா, உங்க ஆத்தா, அவளை எப்படிடா கூப்பிடுவ?
ஏய், எங்க அம்மாவை எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்?
எப்படி
வாடி அப்பால போடி தான் சொல்லுவேன்.
சொன்னா போய்கினே
ஏடா உன் குடும்பத்துல அக்காவ, உங்க சித்திய, உங்க ஆயாவ, உங்க அத்தைய
வாடி போடி போடி வாடி வாடி போடி. அடிக்குமா தாலி ஏத்த பண்ணல வாடி பண்ண சொல்லுவேன்.
டேய், டேய், எல்லாரையும் கூப்பிடுற சரிதா?
யார் அவன்?
நீ தொட்டு தாலி கட்டிய உன்னுடைய மனைவி, உன் பொண்டாட்டி, உன்னுடைய சம்சாரம், அவளை எப்படிப்பா கூப்பிடுவ?
ஏய், என் பொண்டாட்டிய எப்படி கூப்பிடுவேன்?
ஆமா, எப்படி?
எப்படி?
வாமா போமா தான் சொல்லி கூப்பிடுவேன்.
ஏய்
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? 10 மாதம் ஈன்று எடுத்து பெத்த தாயை பார்த்து வாடி பொடின்னு சொல்ற, தொட்டு தாலி கட்டின மனைவியை பார்த்து மாமா போமான்னு சொல்ற, என்னடா காரணம்?
அம்மா தப்பா நினைக்காத, நான் நைட்டு ஃபுல்லா கூத்தாட்டு
கூத்தாடிட்டு
ஆடிட்டு
காலைல வந்து வீட்டுக்கு போனா வச்சுக்க,
வீட்டுக்கு போனீனா
வீட்டுக்கு போனா
அவ மூளை சந்தை காட்ட மாட்டான்.
டேய் சாதம்
டேய் டேய் டேய்
டேய்,
சாதம் சாதம்.
யார் அவன்?
சாப்பாடு.
அட பாவி, நானும் வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஏருக்கு மரம் பேசிக்கிட்டே போறேன்.
சாதம் பண்ண மாட்டான். என்ன
இப்படியே பேசணும்னு மொத்தம் இடம் மாறிடும். உனக்கு என்னடா நினைச்சிருக்க?
என்ன என்ன என்ன? ஓய் ஏய்
டேய், பெண்களை பத்தி சாதாரணமா நினைச்சுக்கவே நினைச்சுக்காத. பெண்கள் இல்லன்னு வையே இந்த உலகமும் கிடையாது, ஆண்கள் உனக்கு வேலையும் கிடையாது. தெரியுமா தெரியாதா? ஆமா,
எம்மா பொம்பளைங்க நீங்க ஆம்பளைங்களுக்கு வேலையே கிடையாது.
கிடையவே கிடையாது.
அப்ப ஆம்பளைங்க சத்து போனித்தான்.
தூக்கு மாட்டின்னு தங்க வேண்டியதுதான்.
போய் வாங்க.
அதான் எப்படி
எப்படின்னு கேக்குறேன். ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் இந்த பெண்ணால் தாண்டா.
அடடே. ஏய்
அது மட்டுமா, இந்த விரலால நாங்க வீணையும் மீட்டுவோம், துளி விஷத்தையும் கலக்குவோம்டா.
விஷத்தையும் கலக்குவோண்டா.
எங்கப்பா கலக்க போறீங்க?
ரொம்ப நேரமா இங்கதான் கலக்குறான் அவன். ஏண்டா எப்படின்னு கேக்குற? பொறுமையில சிறந்தவளா இந்த பூமா தேவி, அவளும் ஒரு பெண் தாண்டா.
ஏய் அடடே.
அதான் தெரிக்கின்றது அந்த ஆகாய வாணி, அவளும் ஒரு பெண் தான்.
ஆமா.
நீ சாப்பிடுற அன்னலட்சுமி, அவளும் ஒரு பெண் தான்.
ஏய்
நீ குடிக்கிறிய தண்ணி, அவளும் ஒரு பெண் தாண்டா.
ஐயோ
என்னடா யார் அவன்?
என்ன உனக்கு?
என்னாச்சு?
ஏம்மா
ஏய்
என்னடி தண்ணி வந்து வாரி அடிக்குது உனக்கு?
தண்ணி கூட பொம்பளைங்க தான்.
ஆம்,
டேய் டேய் யார் அவன்?
என்ன தண்ணிடா?
ஓயின் ஷாப்ல விற்கிறாங்க தண்ணி.
அட பாவிடா, ஏன்டா குடும்பம் ஏற்கனவே கெட்டு போய் கிடக்குதுடா. கம்யூனிட்டியா கம்முறா. டேய், குடித்து தாகத்தை தீர்க்கின்ற கங்கா தேவி அவளை சொன்னேன்.
குடிக்கிற தண்ணி, குடிக்கிற தண்ணி.
குடிக்கிற தண்ணி. ஆமா, இவ்வளவு ஏன் நீ உன் கூட பிறந்தவ பத்தியா?
ஆமா.
அவளும் ஒரு பெண் தான். உன்னை பெத்தவளும் ஒரு பெண் தான். உன்னை கட்டிக்கிட்டவளும் ஒரு பெண் தான். இவ்வளவு விளக்க சொல்லி விளக்கன்னா உனக்கு புரியல.
புரியல.
இதை தருகின்றது இந்த ஒளி.
ஏய்,
அந்த ஒளியை தரக்கூடிய அந்த பல்பு, அது கூட பொம்பளைங்க நாங்க தான்.
பல்பு. தோ எரியுது அந்த பல்பு கூட பொம்பளைங்க தான்.
எங்களுக்கு தான் மெஜாரிட்டி அதிகம்.
ஏ ஏம்மா, அந்த பல்பு போனா பொம்பளைங்க நீங்களா இருக்கலாம்.
ஆமா, என்னடா? நாங்களாக இருக்கலாம்.
அது உள்ளங்க பத்தியா ஓல்ற, அது ஆம்பளைங்க நாங்க.
வாழ்று. ஐயோ,
நாங்க பவர் குத்தாதான் எரிவேன்.
இல்லன்னா
கொஞ்சம் எப்படியோ குத்தா பட்டான்னு பீஸ் போடும்.
டேய், டேய், உன்னோட உதவாத காரணத்தை தூக்கிட்டு போய் எங்க குப்பை தொட்டி இருக்கோ அங்க போடு. பெண்கள் என்னென்ன செய்யறோம் தெரியுமா?
ஏய் ஏ ஏ ஏ
சைக்கிள் ஓட்டுறோம், பைக் ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம். விட்டா போதுங்க அம்மா, ஏரோப்ளேன ஓட்டுவோம் நாங்க.
விட்டா ஃபிளைட்டே ஓட்டு விட்டா.
அப்ப பறக்குதா இல்லையா?
எல்லாத்தையும் நீங்க ஓடுறீங்க.
எல்லாமே நாங்க ஓட்டுறோம்.
உங்களை ஓடுறது யாரு?
ஏய், யார் அவ?
இங்க வா, ஒரு ரோடு வழியா நானும் போயினாங்கிறோம்.
நடந்து போயிட்டே இருக்கிறோம்.
அங்க ஆக்சிடென்ட் ஆகி போகுது.
ஆக்சிடென்ட் ஆகுது.
எந்த நம்பருக்கு போன் போடுற?
நான் 108க்கு போன் பண்ணுவேன்.
அங்க யாரு வந்து நிக்கிறது?
அங்க
ஆம்புலன்ஸ் நிக்க, பொம்புலன்ஸ் நிக்கிறாங்க வந்து. அதுக்கு ஆம்புலன்ஸ்னு பேர் வச்சாதான் ஓடி கிடக்குது.
இல்லனா
பொம்புலன்ஸ்னு வச்சுதான் ஈத்து முட்டு போட்டுருப்பாங்க எப்பயோ.
அந்த பக்கம். இந்த ஊர்ல திருவிழா நடக்குது. இந்த ஊருக்கு மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க 10 ஊருக்கும் தெரியும்டா இந்த ஊர்ல திருவிழான்னு.
ஆமா, எப்படி?
அது எப்படி தெரியுமா? அழகான பாடல் மூலியமாக தெரியும். அந்த பாடல் சர்வ சாதாரணமா வரும்னு நினைக்கிறியா?
வேற எப்படிடா?
பெண் டிரைவர் நாங்க சொருவுனாதான் அங்க பாட்டே பாட. அங்கேயும் பொம்பளைங்க நாங்க தாண்டா இருக்கிறோம்.
ஏ, அங்க பெண்டர் மட்டும் சொன்னா பாடாது, அது கூட ஆம்புலி பாறை வேணும்.
ஆமா, வேற அது எதுக்கு?
அதுதான் அங்க சவுண்ட் ஏத்தி கொடுக்குது. சரிம்மா, இவ்வளவு பேசுறீங்கல்ல, இவ்வளவு போறல, ஆம்பளைங்க நாங்க இல்லாத பொம்பளை எப்படி குழந்தை பெத்துப்பேன்?
ஆமா, ஆமாண்டா. நீங்க இல்லாத ஐயோ பட்டுக்கடப்பா
டேய், இது கம்ப்யூட்டர் காலடா, ஊசி போட்டு பத்துக்கலாம்.
நம்மள வச்சாரா இல்லையா முட்டையா? டேய், எந்த உலகம் இது?
என்ன
மாடல் உலகம். இந்த மாதிரி நேரத்துல கேவலமா யோசிக்கலாமா உன்னுடைய புத்தி?
என்ன என்ன என்ன?
பெண்கள் அடுப்பூததான் லாய்க்கின்னு சொன்னதுல அந்த காலம். பெண்கள் நாட்டின் கண்கள் அது இந்த காலம். நீ இருந்தாலும் நாங்க புள்ள பெத்துப்போம், நீ இல்லனாலும் நாங்க புள்ள பெத்துப்போம்.
அதான் எப்படின்னு கேக்குறேன்.
நேரா நான் இங்க இருந்து பெரிய ஹாஸ்பிட்டலா பார்த்து போவேன்.
அது திருவண்ணாமலை பைபாஸ்ல இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல்.
நான் எங்கேயாவது போறேன், உனக்கு என்னடா வந்தது? நானும் கட்டவனா ஊரு பேர் அட்ரஸ்ல சொல்லிட்டு போவாங்களா? என்ன
சரி சரி, எங்கனா போ.
பெரிய ஹாஸ்பிட்டலா பார்த்து போவேன்.
போ.
அங்க போய் டாக்டர் கிட்ட, டாக்டர் டாக்டர் எனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னா போதும்.
ஐயோ ஏமா டாக்டர் கொடுப்பற புள்ள.
என்னடா என்ன பாவி டேய், ஏன்டா எங்க மானத்தை வாங்குற? அவர் ஒரே ஒரு ஊசி தான் போடுவாரு. 10 மாதத்துல ஆண் பிள்ளைய பெண் பிள்ளைய எங்களால பெத்தெடுக்க முடியும்டா.
ஏ, குழந்தைக்கு 5 வயசு ஆகி போச்சு, ஸ்கூல்ல எத்துமே சேர்க்கணும்.
ஆமா ஆகுது. கேக்குறேன்.
அம்மா பேர் என்னன்னு கேட்பாங்க,
எங்களோட பேரை அப்படி தூங்கி இருந்தாலும் எந்திரிச்சோக்க தெம்ப சொல்லுவோம் நாங்க.
அப்பா பேர் என்னன்னு கேட்டா ஊசி நான் சொல்லுவீங்க.
கேப்பாங்க.
சரி, என்னத்துக்கு உனக்கு எனக்கு சண்டை?
எதுக்காக?
இங்க ஆம்பளை வச்சா பொம்பளை வச்சா உட்காந்து சண்டையே கேட்டுருவான்.
எப்படி கேப்ப?
இங்க ஒரு எலெக்ஷன் வைக்கிறோம்.
இது எப்பேற்பட்ட எலெக்ஷன்?
இது வந்து முத்திர குத்துற எலெக்ஷன் கிடையாது, கை தட்டுற எலெக்ஷன்.
ஆஹா,
யாரு பக்கம் கை தட்டுல அதிகமாகுதோ அவங்க தான் ஜெயிச்சதா அர்த்தம்.
அதாவது ஆண்கள்லாம் ஒன்று கூடி உனக்காக கை தட்டினாங்கன்னா நீ ஜெயிச்சதா அர்த்தம்.
ஆமா,
பெண்கள்லாம் ஒன்று கூடி எனக்காக கை தட்டினாங்கன்னா நான் ஜெயிச்சதா அர்த்தம்.
நீ ஜெயிச்சதா அர்த்தம்.
ஆகட்டும்.
எலெக்ஷன் வச்சாச்சு, எலெக்ஷன் வச்சா சின்ன வேணும்ல.
ஆமாடா, உனக்கு கூட இருக்குடா.
நீங்க எப்ப பாத்தீங்க?
ஓய், அட பாவி, அறிவு இருக்குன்னு சொன்ன சின்ன சின்ன கேட்டல்ல, ஏன்டா இப்படி எல்லாத்துக்கும் எங்க உயிரை வாங்குற?
அதான் அறிவு தான். பட்டு பண்ணு வைங்க, சின்னத்தை வைங்க.
சின்ன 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 பெண்களுக்கான சின்னம், ஜெயிக்கக்கூடிய சின்ன. அரைக்கிறான் பா, டெபாசிட்டே இல்ல உனக்கு, கம்முன்னு தாயிரான். இருங்கடி செல்ல குட்டிகளா, இருங்க. உங்களுக்காக தான் நான் கத்தி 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 பேசுறேன்.
செலு செலு செலு.
சின்ன வச்சிடலாம் முதல்ல, நம்ம தான் ஜெயிக்கிறோம். அரைக்கிறான்பா, உனக்கு தான் ஓட்டு கேன்சல் ஆயிடுச்சுல, கம்முன்னு தாயிரா. என்ன உனக்கு இப்ப பாத்துங்க?
தலைவரே, அவங்க பணத்தை வாங்கிட்டு கத்துறாங்க, நீ ஏன் வீணா கத்துற?
பெண்களுக்கான சின்னம், ஜெயிக்கக்கூடிய சின்னம்,
ஏய் ஏய்,
கதையை பாரு, லப்ப லப்பன்னு கத்தாத.
அம்மாவோட சின்னம் தான்டா வரல சின்னம்.
ஐயாடா சின்ன உலக்க சின்னம்.
அடப்பாவி, டேய் என்ன எடுத்தது ஏருக்கு மாற சொல்றேன். ஐயோ சலா சலா, நீ வேற சின்ன பையங்கடி.
நீங்க வேற என்ன சின்ன வைமா?
என்னோட சின்னம் தான் கடாய் சின்னம்.
என்னடா சின்ன கரண்டி சின்னம்.
எப்படி ஆட்டி காமிச்சு
என்னுடைய சின்ன என்ன தெரியுமா?
என்னது?
ஆய் அடுப்பு.
என்ன நூலு?
அவங்க சின்ன சொல்லிட்டாங்க. அம்மாவோட சின்ன சொல்ல பாரு.
சொல்லு.
அம்மாவோட சின்ன தெரியுமா?
ஏய்,
அம்மாவோட சின்னதாண்டா அடுப்பு சின்ன, அடுப்பு சின்ன, அடுப்பு சின்ன.
ஐயோடா சின்ன விறகு சின்னம்.
டேய் டேய் டேய், என்ன நினைச்சிட்டு? நாங்களும் ஒவ்வொரு சின்னமா சொல்லிக்கிட்டே போறோம். நீ ஏருக்கு மரம் ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு இருந்தா நான் எங்க தான் நிக்கிறது?
இங்க வா, நீ உரலி சித்த நில்லு, நான் உலக சித்த நிக்கிறேன்.
நான் இங்கே நிக்கிறேன், நீ அங்கே நில்லு.
நீ யார்கிட்ட ஓட்டு கேட்க போற?
நான் பெண்கள் கிட்ட எல்லாம் ஓட்டு கேட்க போறேன்டா. நான் ஓட்டு கேட்க போறேன், நீ ஓரமாயிரு.
ஆரம்பி சீக்கிரமா. ஓரமாயிரா.
டேய் ஓரமா நில்லுன்னா அவ்வளவு கோவம் வருது என்னவா?
கேளு கேளு கேளு.
போடா போடா, ஓரமா போடா. அன்பு கொண்ட தாய்மார்களே, உடன் பிறவா சகோதரிகளே, பெண்களை பார்த்து இழிவாக பேசும் இப்பேற்பட்டவனுக்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து புத்தி புகட்டணும். அதனால நான் 1 2 3 சொல்லும் பொழுது
எல்லாம் சாப்பிட்டு தூங்க கொடுத்தா போய்.
ஏன்டா டேய் டேய் கம்முனுறா. நீ ஓட்டே போட்டாலும் உனக்கு கேன்சல் தான் பண்ணுவேன் நான். என்ன உனக்கு ஓட்டே கிடையாதுங்க, கம்முனு இரு. நான் இன்னைக்கு நாடகம் ஆடிட்டு நாளைக்கு நான் எங்க ஊருக்கு போயிடுவேன். சின்ன சின்ன பிள்ளைங்களா ஓடி வருவாங்க. நேத்துக்கு பார்த்தீர்களா, ஸ்டேஜ்ல நாங்க தான் ஜெயிச்சோன்னு காலரை தூக்கி விட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு இடம் கொடுக்காதீங்க. தயவு செய்து கலைஞ்சு இருந்தாலும் பரவாயில்ல, நான் 1 2 3 சொல்லும்போது கையை தட்டுங்க. ரெடியா? ஐயோ என் சல்லப்பட்டி சல்லப்பட்டி கண்ணார் வரும் உங்களுக்கு.
யாரும் இருப்பாது.
ரெடியா? ரெடி. 1 2 3. கை தட்டு, கை தட்டு. ஜெயிச்ச, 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 ஜெயிச்ச. டேய், ஒரு உருண்டை பழக்கத்தை எக்ஸ்ட்ரா குடுறா எல்லாருக்கும்.
ஐயோ அம்மா, தட்டாத பாரு கைய.
என்னடா
ஐயோ, இந்த ஆடி மாச சொத்த புளியம்பழம் பத்தியோ தோப்பு தோப்பு தோப்பு.
பெண்களுடைய கை தட்டல் அப்படி இருந்தது. நீ கேளு, உன் மூஞ்சுக்கு ஒண்ணு கூட தேர போறது கிடையாது. பாரு, நீ கை தட்டினா உனக்கு அவள் தான், உனக்கு குவாட்டரே கிடையாது உனக்கு அல்ல.
பார்க்கலாமா?
மாரியாத்தா புள்ளியார் கோயிலுக்கு வந்துட்டு ஏன்டா மாரியாத்தா இறங்காத இருக்குது உனக்கு?
காலைல இறங்கிடும். ஏம்மா இப்ப பார்க்கலாமா உலக சின்னத்த?
கேளு
ஏ சரி சரி
நீ ஓட்டு போடாதேன்ட்டு நான் உன்னை.
சரி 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 சரி. அண்ணன் மேல தம்பி மேல உங்களை நம்பி தான் நான் உலக சின்ன நின்னுக்கிறேன் நானு.
ஆஹா,
1 2 3 பிசிலாடி பறக்கணும் நம்மளுது அப்படியே. 1 2 போடு மினி ராஜா. ஏம்மா
வேணாம்.
இங்க வா, பாத்தியா இல்லையா?
என்னப்பா என்னது?
ஐயா இப்ப 1 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிட்டேன்.
ஐயோ அம்மா, டேய் தலைக்கு ஒண்ணுன்னு என்னன்னா கூட இங்க 101 தேராது உன் முகர கட்டிக்கிங்க வா. அந்த கால் டிக்கெட்டு, அந்த அரை டிக்கெட்டு, அந்த முக்கா டிக்கெட்ல இப்ப உனக்கு ஓட்டு போட்டு. டேய் என்னதான் சொல்லு, என்னுடைய பெண்கள் இனத்தை பார்த்தியா?
ஏ என்ன
கை தட்ட சொன்ன உடனே கைய மட்டும் தான் தட்டினாங்க. என்ன அவங்கள அழகானவங்க, அன்பானவங்க, அடக்கமானவங்களா?
அவங்களுக்கு விசில் அடிக்க எல்லா நாளும் விசில் அடிக்கல.
என்னதான் இருந்தாலும் நாமெல்லாம் அடிச்சா யாரும் தாங்க மாட்டாங்க. செல்ல குட்டிங்களா, எங்களை பத்தி எங்களுக்கு தெரியும். சரி வேணாம் விட்டுருங்க. என்னதான் இருந்தாலும் ஆண்களுக்கு நிகர் பெண்கள், பெண்களுக்கு நிகர் ஆண்கள், இருவருமே சரிசமம் தான்.
ஏய் எல்லாம் சைஸ் ஏ
ஏடா நம்ம போவோமே.
இருந்த போதிலும்
சவுக்கு தோப்புக்கு செத்த செத்த
அது என்னது?
மலர் வனத்துல போக வேண்டும்.
ஷாமா
யாரா சாமா? இது என் வீட்டு பையன் அது. ஒரே நாத்தடிக்கிறே.
என்னடா பையன் இதை தூக்கி உள்ள போறா இதா.
டேய் என்னடா போச்சு?
என்னடா பையன் உன் ஜவுத்துக்கு போட்டாச்சுங்கிறா.
ஆமா, உங்க அண்ணக்காரதானே கூப்பிட்ட குரலுக்கு வந்தான்ல, நீ ஏன்டா வரல?
அடடா உனக்கு முன்னாடி வரணாச்சா?
ஆம்,
ஏன்டா கீழே தாமதம்?
ஏன்டா காலதாமதம்?
கீழே ஆயிடுச்சு
கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு.
ஐயா. எனக்கு கல்யாணம் ஆய எங்க மாமியார் வீட்டுல சீல் வச கேட்டது கிடையாது.
டேய், சீர் வரிசை கேட்டதே கிடையாது.
எதிர்வீட்டு பையன் புதுசா கல்யாணம் பண்ணிக்கினா,
டேய், கல்யாணம் பண்ணிக்கிட்டு
அதான் கல்யாணம் பண்ணிக்கினா அவங்க மாமியார் வீட்டுல புது வெண்டி வாங்கி வந்துக்கிறான்.
இந்தியா. டேய், புதுசா வண்டி வாங்கி வந்திருக்கா. என்னடா வண்டி?
கீரை போண்டா.
கீரை. அது கீரை போண்டா இல்ல வெங்காய போண்டாவா? கீரை வேண்டா வண்டி.
அதே வாங்கின்னு வந்தேன்.
ஆ,
அதே புரு புரு புருன்னு முறுக்குறான்.
உன்னை வெறுப்பேத்துறான்.
ஏய், எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
உனக்கு கோவத்தை உண்டாக்குறான் உனக்கு.
உடனே நிறைய பொண்டாட்டி கையில போய், ஏய் தம் தாள் விட்டு போடா உனக்கு.
ஆ, ஏய், யாருக்கு?
என் பொண்டாட்டிய.
உன் மனைவி பார்த்து கேக்குறேன்.
மரியாதையா போய் உங்க அம்மா வீட்டுல கீரை பண்டா வாங்கி வாடி
டேய், ஹீரோ உன்ட்ட வண்டி வாங்கிட்டு வா.
சொன்னானே. என் பொண்டாட்டி போய் புது வண்டி வாங்கி வந்துட்டா.
புதுசா வண்டி வாங்கி வந்துட்டா.
வண்டியை நேரா பெட்ரோல் பங்க்ல விட்டேன்.
அட புது வண்டியாச்சே, நேரா பெட்ரோல் போட விட்டுருப்பேன்.
வண்டி டேங்க் ஃபுல் பண்ணேன்.
ஃபுல்லா பெட்ரோல் போட்டேன்.
எனக்கு ஃபுல்லா போட்டுக்கிறேன்.
உனக்கா நல்லது.
இப்ப போட்டுக்கினே காஞ்சிபுரத்துல இருந்து
காஞ்சிபுரமா காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் முண்டா காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துல இருந்து ஓலூர் போறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, வேலூர் போறேன்.
வண்டி எத்தல போகுது, வண்டி 100ல பறக்குது.
எதுல போகுற? சும்மா 100ல போறீங்க ரெண்டு பேரும்.
கொஞ்சம் தழுப்ப கந்த வந்து பாக்குற 108ல தீனு வராங்க.
டேய், புதுசா வண்டி வாங்கினே அது தப்பு இல்ல உனக்கு. டேய், வண்டிக்கு பெட்ரோல் போடுறது தப்பு இல்ல. உனக்கு பெட்ரோல் போட்டு 100ல போனா 108ல போனா எதுல வருவேன்?
அதுல போனத்தான் இந்த பில்லு.
நீ மட்டும் இல்ல, போறவங்க எல்லாருமே அப்படியே போக வேண்டியதுதான்.